அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. உங்கள் விரோதிகளால் உங்களுக்கு எந்த வகையான தொல்லைகளும் வஞ்சனைகளும் பொறாமைகளும் சூழ்ச்சிகளும் வராவண்ணம் ஹக்கு உங்களை நிச்சயம் காப்பாற்றும். ஏனெனில் நீங்கள் முஹியுத்தீனின் ஆத்ம பிள்ளைகள் என்ற பெயரால் ஆட்கொள்ளப்பட்டவராவீர்கள். முஹியுத்தீனிய பாதுகாப்பு என்றென்றும் உங்களுக்கு இருந்தே வரும். இதனால் நீங்கள் எதற்கும் கவலை கொள்ள வேண்டியதில்லை. மனத்திடத்தோடு இருங்கள். ஆத்மீகத்தில் நீங்கள் அதிக இச்சை கொள்வீர்களாயின் அதுவே உங்களை ஆத்மீகத்தில் இழுத்துவிடும். நமது கூற்றுக்களின்படி நடப்பின் அனைவரும் இன்புறுவர். அவ்வாறு நடந்ததாலே சிலர் மகான்களாயினர். தௌஹீதை கடைபிடிக்கும் உங்களைப் போன்று ஆரம்பத்தையுடையவர்கள் ஷரீஅத்தை நல்ல முறையில் பின்பற்ற வேண்டும். இதுவே ஆரம்ப நிலையாகும். நபிகள் நாயகம் கூறிய சட்டங்களை வெளிரங்கமாயும் உள்ரங்கமாயும் அறிந்து அதன்படி செயலாற்றல் வேண்டும். இதன் பின் பலவாறான ரகசியங்கள் உண்டு. ஷரீஅத்துக்கு முரணாக பேசுதலும் நடத்தலும் தடுக்கப்படல் வேண்டும். பின்னரே உயர்ச்சி உண்டாகும். சங்கைமிகு ஷேக்நாயகம் குத்புஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.